திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 352. அதிகாரம் மெய்யுணர்தல். ஒரு சிவபக்தர் ஒரு மரத்தடியில் அமர்ந்து தம் வேட்டியில் இருந்த கிளிசலை தைத்துக் கொண்டிருந்தார். அப்போது சிவபெருமானும் பார்வதியும் வான்வெளியில் வலம் வந்து கொண்டிருந்தனர். மரத்தடியில் ஒளிப்பிழம்பாய் அமர்ந்திருந்த முனிவரை கண்டதும் உள்ளம் நெகிழ்ந்த பார்வதி, முனிவருக்கு ஏதேனும் வரம் கொடுத்து விட்டு போகலாம், வாருங்கள் என்று சிவபெருமானை அழைத்தார். சிவபெருமான், அந்த முனிவர் அந்த நிலையெல்லாம் கடந்தவர், இப்போது அவரிடம் செல்வது வீண் வேலை என்றார். ஆனால் பார்வதியின் வற்புறுத்தலால் மரத்தடிக்கு வந்தனர். முனிவர் நிமிர்ந்து பார்த்தார். அடடே, எம்பெருமானும் பெருமாட்டியா, வரணும் வரணும் என்று வரவேற்றார். தாகத்திற்கு மோர் கொடுத்து உபசரித்தார். பின்னர் மீண்டும் கிளிசலை தைக்க தொடங்கிவிட்டார். சற்று நேரம் பொறுமை காத்திருந்து விட்டு, சரி, நாங்கள் விடைபெறுகிறோம் என்று சிவபெருமானும் பெருமாட்டியும் கிளம்பினர். மகிழ்ச்சியாய் போய் வாருங்கள், வணக்கம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் துணியை தைக்க முனைந்தார். முனிவரே, நாங்கள் ஒருவருக்கு காட்சி கொடுத்து விட்டால் வரம் கொடுக்காமல் போவதில்லை. எனவே தாங்கள் ஏதாவது ஒரு வரம் கேளுங்கள் என்றனர். சிவபக்தர் சிரித்தார். உங்கள் தரிசனமே எனக்கு போதும், வரம் எதுவும் வேண்டாம், உங்கள் வழியை தொடருங்கள் என்று கூறிவிட்டு தனது பணியில் ஆழ்ந்தார். அவர்களோ வரம் கொடுக்காமல் செல்ல மாட்டோம் என்று பிடிவாதமாய் நின்றனர். முனிவர் வேறு வழியின்றி ஒரு வரம் கேட்டார். நான் தைக்கும் போது இந்த ஊசிக்கு பின்னாலேயே நூல் போக வேண்டும், அது போதும் என்றார். இதை கேட்ட சிவபெருமானும் பார்வதியும் திகைத்தனர். ஏற்கனவே ஊசிக்கு பின்னால் தானே நூல் போகிறதே, இதற்கு நாங்கள் ஏன் வரம் தர வேண்டும் என்று பார்வதி கேட்டார். அதற்கு சிவபக்தர், நான் ஒழுங்கு தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் வரவேண்டிய பலன் நியதிப்படி தானாக பின்னால் வருமே, இடையில் நீங்கள் எதற்கு எனக்கு வரம் தர வேண்டும் என்று கேட்டார். முனிவரின் விளக்கத்தை கேட்ட சிவனும் பார்வதியும் சிரித்துவிட்டு சென்றனர். மயக்கம் நீங்கி மெய்யை உணரும் நிலையை அடைந்தவர்க்கு துன்ப இருள் விலகும், இன்ப நிலை பெருகும் என்பதை இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறியாமையில் இருந்தால் துன்பம், உண்மையை உணர்ந்தால் இன்பம்.